சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. நாளை ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி ஸ்ரீகிருஷ்ண ஜன்மாஷ்டமி. இந்த ஸ்ரீகிருஷ்ண ஜன்மாஷ்டமியில் ஸ்ரீமத் பாகவதத்தில் உள்ள ஸ்லோகங்களை சொன்னாலோ அல்லது காதால் கேட்டாலே நாம் அந்த வருடம் முழுவதும் செய்த ஹோமங்கள், யாகங்கள், பூஜைகள், விரதங்கள் இவ்வனைத்திற்கும் மேலான புண்ணிய பலன்கள் நமக்கு கிடைக்கும். ஆனால் நாம் ஒரே நாளில் ஸ்ரீமத் பாகவதத்தில் உள்ள 18,000 ஸ்லோகங்களை சொல்ல முடியுமா அல்லது காதால் கேட்க முடியுமா என்றால் அது கஷ்டம்தான். அப்படிப்பட்டவர்கள் அனைவருமே முழு ஸ்ரீகிருஷ்ண பாகவதத்தையும் ஒரே மந்திரத்தில் உள்ளடக்கிய கோடி புண்ணியங்களை தரக்கூடிய இந்த ஸ்ரீகிருஷ்ண மந்திரத்தை சொன்னால் மட்டும் போதும். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாம் வருடத்தில் வரும் ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு திதியிலும் ஒவ்வொரு விதமான தெய்வங்களை ஒவ்வொரு விதமான பலன்களுக்காக பூஜைகள் செய்வோம், விரதங்கள் இருப்போம், பக்தியோடு மந்திரங்களை சொல்வோம். ஆனால் அவ்வனைத்து மந்திரங்களையும் மிஞ்சிய மந்திரம்தான் ஸ்ரீகிருஷ்ண மந்திரம். வருடம் முழுவதும் நீங்கள் எந்த பூஜைகளும் விரதங்களும் செய்யவில்லை என்றால் கூட ஸ்ரீகிருஷ்ண ஜன்மாஷ்டமியில் ஸ்ரீமத் பாகவதத்தையே உள்ளடக்கிய இந்த ஸ்ரீகிருஷ்ண மந்திரத்தை கட்டாயம் சொல்ல வேண்டும். நாளை ஸ்ரீகிருஷ்ண ஜன்மாஷ்டமியில் உங்களால் முடிந்தால் உங்கள் வீட்டில் அருகில் இருக்கும் ஸ்ரீகிருஷ்ணரின் கோவிலுக்கு செல்லுங்கள். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே கிருஷ்ணரின் படத்திற்கு முன்பாக சிறிதளவு வெண்ணெயை நிவேதனமாக வையுங்கள். முடிந்தால் இனிப்பு பதார்த்தங்களையும் நிவேதனமாக வைத்து இந்த ஸ்ரீகிருஷ்ண மந்திரத்தை பக்தியோடு 18 முறை சொல்லுங்கள். ஓம் ஆதௌ தேவகி தேவி கர்ப்பஜனனம் கோபி கிருஹே வர்தனம் மாயாபூதன ஜீவிதாபஹரணம் கோவர்தனோத்தாரணம் கம்சச்சேதன கௌரவாதிஹனனம் குந்தி சுதாபாலனம் ஏதத் பாகவதம் புராணகதிதம் ஸ்ரீகிருஷ்ண லீலாமிருதம். இந்த ஸ்லோகத்தின் விசேஷமே ஸ்ரீமத் பாகவதத்தில் உள்ள 18,000 ஸ்லோகங்களையும் உள்ளடக்கி இருப்பதுதான். அந்த அர்த்தம் என்னவென்றால், தேவகியின் கர்ப்பத்தில் பிறந்து கோபிகைகளிடையே வளர்ந்து மாயைகள் காட்டி துன்புறுத்திய பூதனை என்ற அரக்கியை வதம் செய்து கோவர்தன மலையை தனது சுண்டு விரலால் தூக்கி கம்சனையும் வதம் செய்து கௌரவர்களை வதம் செய்து குந்தி புத்திரர்களான பாண்டவர்களுக்கு ஆதரவளித்த ஸ்ரீகிருஷ்ண லீலையை நான் வணங்குகிறேன் என்பதுதான். எந்த ஒரு மந்திரத்தை சொன்னால் நம் வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்தும் காணாமலே போகுமோ, எந்த ஒரு மந்திரத்தை சொன்னால் நமது உடல் பிணிகள் நோய்கள் அனைத்தும் மறைந்தே போகுமோ, எந்த ஒரு ஸ்லோகத்தை சொன்னால் எதிரிகள் அனைவருமே முடங்கி விடுவார்களோ, எந்த ஒரு ஸ்லோகத்தை சொன்னால் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் சேருமோ, அப்படிப்பட்ட ஸ்ரீமத் பாகவதத்தின் தாத்பரியத்தை உள்ளடக்கிய இந்த ஸ்ரீகிருஷ்ண ஸ்லோகத்தை ஸ்ரீகிருஷ்ண ஜன்மாஷ்டமி அன்று முடிந்த எண்ணிக்கையில் காலையோ மாலையோ பக்தியோடு சொல்லுங்கள். அனைவருமே கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.